Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம சித்துக்களை அதிவேகத்தில் செய்கிறதுக்கு பல மாந்திரீகர்கள் தங்களுடைய சொந்த அனுபவத்தில் பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அஞ்சன முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா மாந்திரிகர்களும் சரி, ஒரு சில Arulvakku குறி சொல்லவும் சரி, அதே மாதிரி ஒரு சில அஸ்ட்ராலஜர்ஸும் சரி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த அஷ்டகர்ம சித்துக்களான வசியம் வசியம் மோகனம் ஆகர்ஷணம் வித்வேசனம் பேதனம் தம்மனம் மாரணம் உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்களை வந்து நாங்கள் வந்து பிரயோகப்படுத்துறதுக்கு பலவிதமான பூஜை முறைகள் செய்கிறோம். ஆனால் வந்து அதை வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வந்து நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வந்து இந்த அஞ்சன பிரயோகத்தை வந்து நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அஷ்டகர்ம சித்துக்களை செய்கிறதுக்கு பலவிதமான முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு சித்திர நூல்களில். அதில் வந்து இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சன முறைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? இந்த அஞ்சனத்தை நீங்கள் முறையாக செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஷ்டகர்ம சித்துக்களை எல்லாமே பூராமே ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும். இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு பூஜை பண்ண போகிறீங்க, இல்லை எதனாவது வந்துட்டு ஒரு மயிலை வந்துட்டு ஒரு விஷயம் இல்லை மோகனம் ஆகர்ஷணம் இப்படியான வேலைகள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மயிலையும் வந்து இந்த அஞ்சனத்தை நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பாவை போடுறீங்கன்னா அந்த பாவையில இதை சேர்க்கலாம். இந்த மாதிரி. சரிங்களா? உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த அஞ்சனத்தை வந்து நீங்கள் முறையாக வந்து பிரயோகப்படுத்தலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அஞ்சனக்கல், இது கூட துருசு, அஷ்டகந்தம், வெள்ளருக்கு பால், சப்பாத்தி கல்லி அந்த மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த மடலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். அந்த மாவை வந்து நீங்கள் அதையும் வந்து சேகரிச்சுக்கணும். இது கூட வந்து அழிஞ்சி விதை தைலம், இந்த அஞ்சனக்கல்லை வந்து அந்த அஞ்சனக்கல்லையும் துருசையும் வந்து நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளருக்கன் பாலுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வெள்ளருக்கு செடி இருக்கு இல்லைங்களா, வெள்ளருக்கு செடியில் வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய இலையை உடச்சிங்கன்னா பால் மாதிரி வரும். அந்த பாலை வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். அஷ்டகந்தம், சரிங்களா, அஷ்டகந்தம் சேர்த்துட்டு அந்த சப்பாத்தி கல்லியினுடைய மடலை பார்த்தீங்கன்னா மேலே மாவு மாதிரி இருக்கும். அந்த மாவையும் வந்து சேகரிச்சுட்டு அழிஞ்சு விதை விட்டு அழிஞ்சு விதை தைலம் விட்டு நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நல்லா இரண்டு ஜாமங்கள் நல்லா அரைச்சி முறையை அதை வந்து பத்திரமா எடுத்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியிலையோ இல்லை செம்பு சிமிலையோ நீங்கள் முறையாக வந்து இதை வந்து பதனப்படுத்தி வச்சுக்கணும். பதனப்படுத்தி வச்சுக்கிட்டு இதை வந்து முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். இது மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா அது அதீத சிறப்பு. அது இந்த ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ இல்லை ஆலமரத்தினுடைய வ வடக்கு திசையிலோ, ஏன்னா இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து காந்த அலைகள் வந்து நல்லா அதிகமாகவே இருக்கும். காந்த அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நீங்கள் ஒரு பூஜைகள் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கிறத ரொம்ப விசேஷமாக ரொம்ப அபரிவிதமாக கை மேலே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய குருமார்கள் சொல்லித்தர மாட்டாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான இடங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையம் வச்சுட்டு நீங்கள் முதல்ல அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடான்னு கொடுக்கணும். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் ஆரம்பிச்சிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான பூஜைகள் செய்து இந்த மாதிரியான மந்திர உச்சாரணம் கொடுத்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நீங்கள் ஏதாவது தெய்வத்தையோ இல்லை தேவதையோ ஏதாவது உபாசனை எடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆலயத்தினுடைய மூலவருக்கு நேர் எதிர வெளியே, சரிங்களா, நீங்கள் முறையாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு ஐந்து விதமான வாசனை திரவியங்களா ஐந்து விதமான வாசனை மலர்களுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த மைய வச்சுட்டு மீண்டும் வந்து ஒன்பது நாட்கள் கரமிச்சு மீண்டும் அதே மாதிரி அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவர்களுக்கு படையல் கொடுத்துடணும். சரிங்களா? படையல் கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துட்டு மீண்டும் ஒன்பது நாட்கள் கரமிச்சு அங்கே போயிட்டு ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த இந்த அஞ்சனத்தை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது தேவைக்கேற்ப பிரயோகப்படுத்தி ப பலன் பெறலாம்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பண்ணலாம்னு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.